ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மதுரையில் இருக்கிற அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற ஊரை பற்றி ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். மதுரையில் இருக்கிற அரிட்டாப்பட்டிங்கிற ஊர் இப்போ ஏன் ஹாட் டாபிக் ஆகிருக்குன்னு சொன்னால், அந்த இடத்துல டங்ஸ்டன் இருக்கிறதாகவும் அந்த டங்ஸ்டனை வெட்டி எடுக்கிறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஏலத்தை வந்து கொடுத்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இன்னும் தமிழ்நாடு அரசாங்கம் அதுக்கான உரிமத்தை வந்து இன்னும் தரலை அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. அரிட்டாப்பட்டி மக்கள் வந்து அந்த ஏலம் தரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போராடுறாங்க. அந்த ஏலம் வந்து அந்த இடத்துல ஏன் வந்து அந்த இடத்த வந்து பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த இடம் பல்லுயிர் வாழிடமாக தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கு. அந்த இடத்துல சமணர் படுக்கை, சிவன் குடவரை கோயில், இந்த மாதிரி பல கோயில்கள் வந்து அந்த இடத்துல இருக்குது. சுனை, நீரூற்று சுனை, அப்புறம் தமிழ் செம்மொழி ஆகிறதுக்காக ஆவணப்படுத்தப்பட்ட ஒரு எழுத்துக்கள் கிமு 3ஆம் நூற்றாண்டு 2ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிற எழுத்துக்கள் வந்து இருக்குது. கிபி 17ஆம் நூற்றாண்டு வரை அந்த இடத்துல வரலாற்று ஆவணங்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கு. எல்லாமே ஒரு சிறந்த ஒரு விஷயம். சமணர் படுக்கை அந்த ஊருக்கு எப்படி அரிட்டாப்பட்டிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிற காரணத்தை சொல்கிறாங்கன்னா, அது மகாவம்சங்கிற நூலில், பௌத்த நூலில் புத்தர்னுடைய அசோகனுடைய மகன் வந்து மகிந்தன் அப்படின்னு சொல்கிறாங்க, மகேந்திரர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மகிந்தன் வந்து அரிட்டங்கிற ஒரு சீடர் வந்து பௌத்த பிக்கு வந்து அவர்கிட்ட இருந்ததாகவும், அந்த பௌத்த பிக்கு வந்து இந்த இடத்துல சமணர் குகை இருக்கிற அந்த இடத்துல வந்து இருந்ததாகவும், அதனால் அரிட்டாப்பட்டிங்கிற ஊர் வந்து அந்த ஊரினுடைய பேர் வந்து அரிட்டாப்பட்டின்னு உருவாச்சு அப்படிங்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஊர் பேர் இதுதான். அந்த இடத்துல என்னென்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், சமணர் படுக்கை, கிமு 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிவன் குடவரை கோயில், அப்புறம் 2ஆம் நூற்றாண்டு அளவில் இருக்கிற பிராமி தமிழ் எழுத்து கல்வெட்டுக்கள் இதெல்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் செம்மொழிக்கான ஆவணப்படுத்தப்பட்ட எழுத்து கல்வெட்டில் அதுவும் ஒன்று. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு இடத்த வந்து அவர் வந்து பல டங்ஸ்டன் சுரங்கம் தோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து அந்த இடத்த பாதுகாக்கிறதுக்காக போராடுறாங்க. தமிழ்நாடு அரசாங்கமும் நாங்கள் இதுக்கான உத்தரவை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஸ்ட்ராங்காக வந்து அந்த இடத்துல நிற்கணும், மத்திய அரசுக்கிட்ட எடுத்து சொல்லணும், இது இப்பேற்பட்ட பகுதி, இந்த இடம் மக்களுக்கு மிக முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த இடத்துல தான் ராஜாளி போன்ற அரிய வகை பறவை இனங்கள் வாழ்கிறதா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல வேட்டையாட அனுமதி கிடையாது. மக்கள் போக்குவரத்துக்காக இப்போ சுற்றுலாவுக்காக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சமணர் கோயிலெலாம் வந்து பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிபி, அதாவது இப்போ கிமு 2500 ஆண்டுகள்னால் கிபி 1ஆம் நூற்றாண்டு 2ஆம் நூற்றாண்டுலேருந்து அந்த எழுத்துக்கள், தமிழ் மக்கள் எப்படி வாழ்ந்தாங்கங்கிற சரித்திரம், இதை இப்போ சம்மந்தப்பட்ட இடமா அது இருக்கிறதுனால அதை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்து வந்து டங்ஸ்டன் சுரங்கம் இங்கே அமைக்கக்கூடாதுன்னு மக்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த இடம் வந்து மிகவும் ஒரு சிறந்த இடமா இருக்குது. சமணர் படுக்கை வந்து சமணர்களுக்காக அமைக்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அது பௌத்தர் இலங்கையில் இருக்கிற பௌத்த தலங்களோட ஒத்து இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க.
ரெண்டாவது வந்து சிவன் குடைவரை கோயில் வந்து ஒரே பாறையில் குடவரை அப்படியே சிலை வந்து ஒரு பாறையை வந்து செதுக்கி அதை ஒரு கோயிலாக உருவாக்கி வழிபட்டிருக்கிறாங்க அந்த மக்கள். இது பல மக்களுக்கு, அங்கே இருக்கிற மக்களுக்கு குலதெய்வ கோயிலாக வந்து இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு பெற்ற கோயிலாக இருக்குது இது. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சுனை வந்து அரிய பல வகை சுனைகள் இருக்குது, ஏரிகள் இருக்குது, மலை வந்து ஒரு அழகான மலை. இப்படிப்பட்ட ஒரு பகுதியை வந்து அந்த இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஸோ இதை வந்து அரசாங்கம் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல சுரங்கம் எதுவும் அமைக்காமல் இருக்கிறது அங்கே இருக்கிற மக்களுக்கும் நல்லது, சூழலியல் மிருகங்கள் பறவைகளுக்கும் நல்லது. இது வந்து நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கிறோம்.